அப்படி போராட்டத்துல தீ மாறிடும் ஐயா, போகாதீங்க ப்ளீஸ். டாக்டர்ஸோட கூட்டு போய் இது மயிர புடுங்க சீராம.
அரசியல் நாடகம் அவங்கட போராட்டத்துல இத்தனை வருஷ போராட்டத்துல அரசியல் வரக்கூடாது. அரசியல் அரசியல் நாடகம் ஆடக்கூடாது.
கள்ளன் வரக்கூடாது, கள்ளன் வரக்கூடாது,
நாளைக்கு சொல்லுவான் இது புதைகுழியில
இல்லைன்னு
தமிழரசு
டக்ளஸோட கூட்டு வச்சு இங்க வரக்கூடாது. இனப்படுகொலை நடந்த சந்திரிகாவோட சேர்ந்து
அரசியல் நாடகம் வரும். இந்த பொதுமக்கள் காணா போனா வச்சு அரசியல் ஏமாத்தம் செய்யக்கூடாது.
சந்திரிகாவோட கூட ரெண்டு ஓட்டு, டக்ளஸோட இரண்டு ஓட்டு. இப்ப வாரி இனம் என்னன்னு சொல்ற, இங்க நாங்க இனவாத என்ன சொல்றோம், இது பொது விஷயம், நாங்க தெளிவா இருக்கிறோம். நாங்க இதே இப்படி கூட்டு வச்சு போட்டு வார இவர் சி வி கே சிவஞானம் sumanthiran பதில் தலைமை தலைமை தக்க வைக்கணும் என்ற ஒன்றுக்கா இரண்டு ஓட்டு. இப்ப பூச்சாண்டி கேட்ட வாரின நாய் கூட்டாங்க. யோசிக்கணும் எனக்கு கொஞ்சம் ஆச்சு வேணாம். என்னத்துக்கு வாரிகள் வெக்கம் இல்லையா? வயது ஒன்னு உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர்
இவனுக்கும் டாக்டர்ஸுக்கும் என்ன வித்தியாசம்?
ரெண்டு ஒன்று.
ஆறு மாத பிள்ளையும் என்ன? ஆறு மாத பிள்ளை என்ன? ஆறு மாத குழந்தையும் போராளியா?
இது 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 பொது விஷயம்,
மூன்று வயது பிள்ளையும் போராளியா? இல்லையே, மூன்று வயது பிள்ளை போராளியா?
இது பொது விஷயம்.
அது பழைய காலத்து
டாக்டர்ஸோட கூட்டு வச்சு படிக்க வரக்கூடாது.
அற்ப சீட்டுக்காக வேண்டி இந்த இதுக்கு வேண்டுறாங்க. அற்ப அரசியலுக்கு அப்பாடா சம்பந்தன், sumanthiran இவங்க எல்லாம் வரக்கூடாது. சிவிகே இவங்க எல்லாம் சாதாரண ஒரு உள்ளாட்சி மன்ற அதிகாரத்துக்காக வேண்டி எங்க இனத்தை விட்டு காட்டி கொடுத்தவங்க. ஒரு சாதாரண ஒரு ஒரு கதனைக்காக வேண்டி எங்க இனத்தையே வித்தவங்க.
ஆ.
ஒரு பொதுமகனாக உங்கள் வாக்குகளை அதை காண்பீங்க. தயவு செய்து இந்த மாதிரியான நேரங்கள் நிகழ்வுகளை இப்படி நிகழ்வுகளை செய்யாதீர்கள். கடந்த பதினைந்து நாட்களாக இந்த போராட்டத்துக்கு பிறகு நீங்கள் அனைவரும் வீடு சென்று விடுவீர்கள். இதை உணவமைத்தவர்கள் சாதாரணமானவர்கள், எந்த கட்சி பின்னணியும் இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஒரு பிள்ளைகளின் தந்தை, ஒரு படித்துக் கொண்டிருக்கிற மாணவன், சாதாரண வேலை செய்யக்கூடியவர் மனது. ஏற்கனவே பதினைந்து நாட்களாக நாங்கள் ஒரு கருத்தை, ஒரு சர்வதேச நீதியை வேண்டி செய்கின்றோம். உங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளை இங்கே காட்டாதீர்கள். அது மிகவும் தவறு. எங்கள் கோரிக்கைகள் எப்பொழுதுமே ஒரு ஒருமனதாக வலுப்பெற்றதாக மட்டுமே யாரும் இதை நோக்கி வருவார்கள். உங்களுக்குரிய பிரிவுகளை காண்பித்தீர்கள் என்று சொன்னால் முதல்ல நீங்கள் உங்களோட விஷயத்தை கலைச்சிட்டு வாங்கணும்னு சொல்லுகிறோம். அவரவர் அரசியல் நிலைப்பாடு. நான் ஒரு கட்சிக்கு வாக்களித்திருப்பேன், அது வேறு நிலைமை. அது அவருடைய அரசியல் உரிமை. அந்த அரசியல் உரிமையை இதுக்குள்ள கொண்டு வராதீங்க தயவு செய்து கெஞ்சி கேட்கிறோம். இத்தனை இளைஞர்கள் நீங்க நீங்க இந்த நேரம் தான் வந்த நீங்கள் அத்தனை பேரையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். யாரும் அத்தனை ஊடகங்களும் அவர்களை காண்பித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு மன வருத்தத்தில் மன வேதனையில தான் கேட்கிறோம். ஒத்துழைப்பு தரணும். அந்த வாரருக்கு அந்த கவலையை போராடுறதுக்காக கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் நீங்கள் எத்தனை நிமிடங்கள் இதில் நின்றிருப்பீர்கள் எனக்கு தெரியாது. ஒரு உத்தியோக அத்தனை பேரும் இருக்கிறார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் இருந்து அத்தனை பேர். இது இதுக்குரிய ஒரு இது வரக்கூடாது என்று நான் எனக்கு தெரிந்த கட்சி தலைவர்களிடம் எல்லோரிடமும் கேட்டிருந்தேன், அனைவரும் அமைப்புகளிடம் கேட்டிருந்தேன். இதை இப்படி திசை மாற்றாதீர்கள். ஊடக நண்பர்கள் அன்பாக தயவு செய்து டிஆர்பி இதுகளுக்காக அவர் போறாருன்றால் அவருக்கு பின்னாலே எடுத்துக் கொண்டு போறீங்க லைவ். என்ன இது இதுன்ற தொழில் பொருள் மாறிடும் ஐயா, கெஞ்சி கேட்கிறது உங்களை. ஒரு நீதி என்ற அமைதி போராட்டத்தை ஏன் இப்படி மாத்துறீங்க?
இதுல கூலி வேலைக்கு தோட்ட வேலைக்கு போன இடத்துல நாங்க தருத்துறோம்.
எந்த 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 ஆண்டு
ரெண்டாயிரத்தி ஏழு எங்களோட அக்காண்ட ஹஸ்பண்ட் அத்தான்
இவ வெள்ளத்துல சர்ச்சில் வேலைக்கு போனவர்.
இல்ல கம்பர் மலையில தோட்டத்துல வேலை செய்து கொண்டிருந்த இடத்துல வந்து நாங்கள் உடனே அது அந்த முகாமில கேட்டு மனித உரிமை குழுவில முறைப்பாடு கொடுத்து போலீஸ் போலீஸ் நிலைய நிலையத்துல முறைப்பாடு கொடுத்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கல.
பெரிய படுகொலை செய்தவன் குளத்துல குளத்துல அங்க
எங்களுடைய அம்மா உட்பட எட்டு பேர் எங்களுடைய கிராமத்துல காணாம ஆக்கப்பட்டிருக்கிறோம். அதுல இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல.
நம்ம தங்கச்சி நான் இப்ப எம்பிய ஒவ்வொரு பிரச்சனை நடந்தோம் நேர போனோடனே அவங்கள ஒரு சாட்டி சொல்றது. அதுல டவுன் பெரிய டம்மிங் மாஸ்டர் மாதிரி வல்லுநத்துல மாவுக்கு சுத்தி இப்ப தோன்றதா எவ்வளவு வருமோ தெரியல. நீச்சல் தடாவன்ற தோட்ட எங்களுக்கு வேற எல்லாம் அவங்க மட்டும் தந்திரமா எரிச்சு கடல்ல கரைச்சதா தான் பிறகு எங்களுக்கு தெரிய வருது. அவன் குளத்துல குளிக்க போய் நாசமா போறவன் தண்ணியோட போயிட்டான். அதனுடைய நாங்கள் உங்களுக்கு பிள்ளை வரமென்று நாங்கள் போய் செல்ல விரும்ப இல்லை.
இந்த இந்த தாயம்மா எத்தனையோ தாய் இவங்க தனியா பிள்ளை நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் வந்து இது வரைக்கும் தாய் பிள்ளைகள் இல்லாம தனியா இருந்து ஒரு சாப்பாடு இல்லாம ஒரு ஒரு வீடு இல்லாம ரோட்டு வழி இருந்து எத்தனையோ வயசு போன ஆட்களுக்கு நான் ஒரு டிஜே சென்டர் ஒரு நிறுவனம் வச்சுக்கிறேன், ஒரு ஹெல்பிங் சென்டர் பருத்துறையில டிஜே நிறுவனம் வந்து எத்தனையோ வயசு போன வேண்டிய இது இது வரைக்கும் தங்களை காணாம ஆக்கப்பட்டவர்.
சரி தங்கச்சி,
இதுல சொல்ல வழியில பயமா இருக்கு. ஏன்னா இருக்கிற புள்ளிகள் பேர புள்ளிகள் திரும்ப அதே சூழ்நிலை உருவாக்கப்பட்டுடுமோ பயத்துல எத்தனையோ மக்கள் எத்தனையோ அம்மா எத்தனையோ ஆக்கள் இதுல வேற பயப்படின. ஏன்னா இதே இது வரைக்கும் அங்கட காணாமல் ஆக்கப்பட்டவைக்கு ஒரு பதில் கிடைக்கல. எருமை இருக்கிறவையும் மிஞ்சினவையும் காணாமல் ஆக்கப்பட்டா இந்த சர்வதேச நாடு எங்களுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு காணாமல் ஆக்கப்பட்டவைக்கு என்ன பதில் கூறியது? ஒரு பதிலும் கூறையல.
பதில்
காணாமல் ஆக்கப்பட்டவை நிலை என்ன?
தங்கச்சி சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இருக்கு, இன்னும் இறுதி இது வர இல்லை. அதை விட்டு போட்டு காணாம போன அந்த குடும்பம் தான் போராடணும் என்ற கட்டம் எங்களை மக்கள் வச்சிருக்கு. ஒரு பச்சை சுயநலமான இது இனத்துக்கு இந்த பிரச்சனை, இதை பொதுவான பிரச்சனையா எடுக்கணும். ஒரு வீட்டை விட்டு செத்த விட்டு ஏன் அந்த ஊர்ல இருக்காங்க எல்லாம் போறீர்கள் துக்க துன்பத்தை பயிர்ற மாதிரி அது காணாம கொடுத்த வச்ச மனைவியோ தாயோ சகோதரிகளோ தான் நின்று போராடணும். மற்றவெல்லாம் தண்டை வேலையை பார்க்கணும்னு சொல்றது பிள்ளையார் விஷயம்.
எங்களோட உறவுகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இது இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டவருடைய நிலை என்ன? இருக்கணுமோ இல்லையோ? எத்தனையோ அம்மா வேற நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் இது வரைக்கும் ஏங்கி ஏங்கி காட்டடைக்கில இறந்துட்டார்கள். எத்தனையோ எத்தனையோ எங்களுடைய அம்மா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு எங்களோட அண்ணா தோட்ட வேலைக்கு நாங்கள் பன்னெண்டு பன்னெண்டு சகோதரங்கள் தோட்ட வேலைக்கு கூலி வேலைக்கு போன இடத்துல எங்களுடைய அண்ணாவை கடத்தப்பட்டிருக்குது. அதுல சாட்சிகள் கூடி இருக்குது. ஒரு ஆள் இல்ல ரெண்டு மூணு பேர். எங்களோட ஏரியால எங்களோட உறவுக்காரர் எட்டு பேர் காணாம ஆக்கப்பட்டிருக்கிறேன். இதுவரைக்கும் எந்த ஒரு நியாயமும் எந்த ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவைக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. எல்லா பேரும் எங்களுடைய அம்மா நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் எங்க இது வரைக்கும் இல்லை. எங்களுடைய அம்மா பிரஷர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டா.
அப்பாவும் இறந்துட்டார்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு மூன்றாம் மாதம் நாலாம் தேதி ஒரே நாளில எட்டு பேர். அடுத்தடுத்து ஒரு கிழமைக்கு வந்து வந்து வீட்டிலேயே பிடிச்சண்டு போட்டு ராணுவம் பிடிச்சண்டு போட்டு எங்களோட கண்ணுக்கு முன்னால். ஆனா இதுவரையும் தாங்கள் பிடிக்கல.
போலீஸ்ல முறைப்பாடு கொடுத்திருக்கிறான்.
வெள்ளத்துறையில வெள்ளத்துறை கேம்புக்கு நாங்கள் நேரடியா பிள்ளைகளுக்கு முன்னால போ உள்ள கொண்டு போட்டு தங்கள் கொன்று எலியன்னு சொல்லி எங்களுக்கு பக்கத்தால உள்ள கொண்டு போயினா நாங்கள் ரோட்டுல இருந்து குள்ளார எங்களை சுடுவோம் வந்து வந்து நாங்கள் எவ்வளோ கோர்ட்டில் போய் வழக்கு கொடுத்தோம். அங்கே சாட்சி கேட்டது. கூட தோட்டத்துல இருந்த ஐயா நான் வந்து சொல்ல மாட்டேன், எனக்கு உயிருக்கு ஆபத்து அவர் சொல்லல. நீதவான அந்த ஒரு சாட்சியால எங்கட கேஸ் எடுபடையில. அம்மா அம்மா அப்பா இறந்துட்டு நாங்கள் எட்டு பொம்பளை சகோதரங்க, ஒரு வீட்டுல மூன்று பேர் பிடிச்சண்டு போய் இல்லையான்னு சொல்லி போய்.
இந்த கிராமத்துல எத்தனையோ கிராமம், வடமராட்சியில எத்தனையோ ஒரு வறுமைக்கு உட்பட்ட கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமம் சில நேரம் அரசியல்வாதிகள் தங்களோட அரசியல் நோக்கத்துக்காண்டி அந்த கிராமங்களை வச்சு ஒரு பகையா ஒரு இதா வச்சு அந்த கிராமத்தை வச்சு தான் தினம் அந்த கிராமத்துக்கு என்ன தேவை என்ன இதண்டதான் இது வரைக்கும் எங்களுக்கு தீர்வு காணல. ஆனா அந்த காணா போனவ இருக்கணும் சரி இல்லையென்று சொன்னாலும் இல்லையென்று கூடி இது வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லல. இது ஐக்கிய இது எங்கேயும் ஒரு சர்வதேச ரீதியிலான எங்களுக்கு இதுக்கான ஒரு முடிவு கிடைக்கணும்னு நான் இன்றைக்கு கேட்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாங்க துவங்கி இருக்கிறோம். நாளைக்கு மட்டும் இந்த சர்வதேச ரீதியில இருந்து எங்களுக்கு இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் இந்த எங்கட தமிழ் எங்கள் தமிழ் மக்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடந்ததை தட்டி கேட்கறதுக்கு இந்த சர்வதேச நாடு முன்வர வேணும். இருமிலும் எங்கட தமிழ் இனம் நிம்மதியா இருக்க வேணும் என்றுதான் இன்றைக்கு நான் இந்த ஒரு என் சகோதரம் இல்லை, இந்த உலகத்துல இருக்க எல்லா எல்லாருக்காண்டியும் நான் வந்திருக்கிறேன். இந்த ஒரு இந்த அண்ணாக்காண்டி வரையில எங்கட ஊர்ல இருப்பேன். இந்த உலகத்துல எத்தனையோ பிரச்சனை நடக்கான வெளிக்கொண்டு வர எங்கட சனம் பயப்படுகிறது. ஏன்னா அவையல் எங்கட எங்கட இருக்கிற புள்ளிகள் இருக்கிற பேர புள்ளிகள் அவைகளுக்கும் இந்த நிலைமை வந்தா எந்த அரசாங்கம் எந்த அரசியல் எங்களுக்கு பதில் சொல்ல போகுது இல்லையே. இதுவரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்ட வேண்டிய பதில் இல்லை. இதை கூறிக்கொண்டு எங்களுக்கும் அதை யோசிச்சு யோசிச்சு அம்மா அப்பா இல்லை, அதனால எங்களுக்கு நிறைய ஆஹ் வருத்தங்கள் வந்துடுது. அதனால நாங்கள் இந்த ஒரு போராட்டத்தை இந்த நாளைக்கு வெறும் மட்டும் நாங்கள் இந்த போராட்டம் நடத்த போறோம். சர்வதேச நாடு எந்த ஒரு இப்ப அரசாங்கமும் சரி போலீஸ் பாதுகாப்பும் சரி எந்த தடையும் இல்லாமல் ஒரு சர்வதேச நாடு இங்க எங்கட வேட்டாவைக்கு நாளைக்கு இங்க கொண்டு வரணும். உங்கள ஒரு குறை இல்லையாண்டா, உங்கள பயம் இல்லையாண்டா, உங்கள ஒரு பொய்யான ஒரு இது இல்லையாண்டா நீங்கள் இங்க விடுங்க. பொதுமக்கள்கிட்ட எங்கட குறையெல்லாம் நாங்கள வேட்ட சொல்லி எங்களுக்கு என்ன தேவைன்றதை நாங்க கேட்கிறோம். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? உங்கள என்ன பிழை இருக்குது? உங்கள ஏதோ ஒரு தப்பு இருக்கிறவன்னா தானே எங்களை எங்களை சந்திக்க இந்த சர்வதேச நாட்டில இருந்து எங்களை சந்திக்க ஒரு விடாங்களா? எங்களை இலங்கையில எங்களுக்கு இங்க ஒரு அரசியலோ இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போறது இல்ல. கடைசி மட்டும் எங்களோட இன்னும் மாற எங்களோட பிள்ளைகள் எங்களோட இளஞ்சமுதாயம் இதே நிலைமைய இதே நிலையை தான் நாங்கள் எதிர்கொள்ள போறோம். அதுக்கு எருமலாவது சர்வதேச நாடு எங்களுக்கு முன் வந்து இதுக்கான ஒரு தீர்வை கேட்டு தரணும் என்று சொல்லி நான் கேட்டு நிற்கிறேன்.